வணக்கம். மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் ஒரு அழகான இனிய மாலை வணக்கம். அதேபோல் இன்று பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது மனிதநேய தலைவர் அறக்க கேப்டன் அறக்கட்டளை சார்பாக மூன்று இடங்களில் சிறப்பு சாரி வறுமை ஒழிப்பு பயணமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாற்பத்தி நாலாவது வறுமை ஒழிப்பு பயணம் தூத்துக்குடி மாவட்டத்திலும், நாற்பத்தி ஐந்தாவது வறுமை ஒழிப்பு பயணம் மதுரை மாவட்டத்திலும், நாற்பத்தி ஆறாவது வறுமை ஒழிப்பு பயணம் பாண்டிச்சேரி மாநிலத்திலும், நாற்பத்தி ஏழாவது வறுமை ஒழிப்பு பயணமாக செங்கல்பட்டு மாவட்டத்திலும் இன்று மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை மா மதிய உணவுகள் வழங்கப்பட்டு உள்ளது, இரவு உணவுகள் வழங்கப்பட உள்ளது. அதுபோக ராமேஸ்வரம் கோயிலில் சிறப்பு பூஜைகளும் அங்கே இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பது உறவுகளுக்கு இரவு உணவுகளும் இனிப்புகளும் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்விற்கு தொடர் அதாவது நான்கு வறுமை ஒழிப்பு பயணம் தந்த மலேசிய வாழ் தமிழர் அருமைக்குரிய அன்பு சகோதரர், உதவி என்றவுடன் ஓடோடி வந்து உதவக்கூடிய நல்லிதயம் படைத்த அந்த அன்பு நண்பர், அன்பு உறவு திரு கோவிந்த் அவர்களுக்கு எனது சார்பாகவும் மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளை சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் உறவுகள் நாம் செய்கின்ற ஒவ்வொரு உதவிகளும் யாரோ எவர் யாராவது ஒருவர்கள் மூலமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு உறுதுணையாக ஊக்குவித்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையில் பயணித்துக் கொண்டிருப்பவர்களும் சரி, அறக்கட்டளை தளத்தில் பயணிக்காமல் வெளியில் இருந்தும் சரி, தொடர்ந்து உறவுகள் ஆதரவுகள் வளையத்தை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த ஒரு பயணம் அப்படிங்கிற ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கறது என்பது மிகப்பெரிய ஒரு சங்கடமான சூழல்கள் இங்கே பல பேருக்கு உள்ளது. அந்த சூழலிலும் தன்னால் இயன்றதை தனது பிறந்த நாளுக்கு கேப்டன் பேரில் வந்து ஒரு ஏழை எளிய மக்கள் சாப்பிடணும், நல்லா திருப்தியாக சாப்பிடணும். அதாவது சாப்பாடுனா சாதாரண எப்பவும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றக்கூடாது. மட்டன் சாப்பாடு சாப்பிடணும், மட்டன் வச்சு கொடுங்க, நல்லா சிக்கன், முட்டை, காலையில் டிஃபனுக்கு இட்லி, தோசை, வடை, பொங்கல், இந்த மாதிரி இது கேசரிகள் இல்லை இது எல்லாமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க நம்ம மலேசியா வாழ் தமிழர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் கோவிந்தன் அவர்கள் கோவிந்த் அவர்கள். ஆகையால் அதை சிறப்பாக செய்து தந்த தூத்துக்குடி அலெக்ஸ் கைலாசம் முதியோர் இல்லத்திற்கும் மதுரை பெட்கிராட் முதியோர்கள் இல்லத்திற்கும், அதே போல் பிஎஸ்டி முதியோர் இல்லத்திற்கும், பாண்டிச்சேரி மாநிலம் பிஎஸ்டி முதியோர் இல்லத்திற்கும், செங்கல்பட்டு அன்பின் பயணம் அறக்கட்டளை அவர்களுக்கும், மற்றும் ராமேஸ்வரத்தில் ஒரு கோயில், நம்ம ராமநாத சுவாமி கோவிலில் வந்து சிறப்பு பூஜைகளும் அங்கே இரவு உணவுகளும் வழங்க இருக்கிறது. அருமைக்குரிய அண்ணன் திரு சோதிட ரத்னம் சிவகுமார் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இன்று அந்த பார்வையற்றவர்கள், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்வையற்றவர்களுக்கு நமது மதிய உணவுகள் வழங்கப்பட்டது. அங்கே சிறப்பு அழைப்பாளராக அருமைக்குரிய அன்பு சகோதரர் மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் பொருளாளர் திரு கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். அவர்களுக்கும் எனது நன்றிகளை மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க கேப்டன் புகழ், வளர்க கேப்டன் நாமம்.